வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆதித்தமிழர் பேரவை நெல்லை மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில துணைச் செயலாளர் வழக்கறிஞர் இளமாறன் கோபால் பட்டியல் சமூகம் மற்றும் தூய்மை பணியாளர்கள் நலனுக்காக கடந்த 20 வருடங்களாக அரும்பாடுபட்டு வருகிறார். இந்நிலையில் சுகாதார பணியில் தூய்மை பணி ஒப்பந்தத்தை மாநகராட்சியில் எடுத்து நடத்தி வரும் ராம்கோ எனும் தனியார் ஒப்பந்த நிறுவனம் தூய்மை பணியாளர்களை கொத்தடிமைகளாக நடத்தியும் சரிவர சம்பளம் தராமலும் காப்பீடு, அடையாள அட்டை உள்ளிட்ட தொழிலாளர் நலச்சட்டத்திற்கு எதிராகவும் செயல்பட்டு வரும் ராம்கோ நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்து அரசே ஏற்று நடத்திட உத்தரவு அளிக்கும்படியும் கோரி நெல்லை மாநகராட்சி மேயரிடம் வக்கீல் இளமாறன் கோபால் தலைமையில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் பாசு தமிழன், பாளை மகாராஜா, தச்சை ஆதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.